மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு 8, பாடம் தமிழ், இயல் 4, தலைப்பு ஆன்ற குடிப்பிறத்தல். இயல் 4 விரிவானம் ஆன்ற குடிப்பிறத்தல். இப்போ நாம் நூல்வெளி பார்க்கலாம். ஆன்ற குடிப்பிறத்தல் அப்படிங்கிற இந்த பாடப்பகுதி கதை வந்து யார்கிட்டேருந்து வந்திருக்கு அப்படின்னா பி.ச. குப்புசாமி அப்படிங்கிறவர் எழுதின ஒரு சிறுகதையிலேருந்து நமக்கு வந்திருக்கு. இது வந்து ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள் அப்படிங்கிற ஒரு நூல்லேருந்து ஒரு பகுதி தான் நமக்கு இங்கு பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளது. இப்போ நூல்வெளி பாருங்க. பி.ச. குப்புசாமி சிறுகதை ஆசிரியர்களுள் ஒருவர். இவர் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர் வந்து ஒரு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ஜெயகாந்தனோடு நெருங்கி பழகி ஜெயகாந்தனோடு பல்லாண்டு அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியுள்ளார். இவர் யார்கிட்ட பழகினார் அப்படின்னா ஜெயகாந்தன் அப்படிங்கிறவரோட அவர்கிட்ட பழகி ஒரு எழுதின நூல் என்ன அப்படின்னா ஜெயகாந்தனோடு பல்லாண்டு அப்படிங்கிற ஒரு நூலை எழுதினார். இவர் எழுதிய ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள் அப்படிங்கிற நூல்லேருந்து ஒரு பகுதி தான் நமக்கு ஆன்ற குடிப்பிறத்தல் அப்படிங்கிற விரிவானம் கதை பகுதி நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ பாருங்க, நுழையும் முன். ஒவ்வொரு மனிதனின் வாழ்வையும் உயர்த்துவதில் கல்வி பெரும் பங்கு வகிக்கிறது. ஒவ்வொரு மனிதனோட வாழ்வை உயர்த்துவதில் கல்வி பெரும் பங்கு வகிக்கிறது. இப்போ கவனிங்க, ரொம்ப வசதியாக இருக்கிறவனை கூட அவன் கல்வியில் வந்து நல்லா உயர்வு பெற்றிருந்தால் அந்த ரொம்ப வசதியாக உள்ளவன் கூட, செல்வத்தில் மிகுந்தவன் கூட என்ன செய்வான், அவனுக்கு முன்னாடி எந்திரிச்சு நிற்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு மனிதனோட வாழ்வை உயர்த்துறது கல்வியாக செல்வமானா அங்கே கல்வி தான் பெரும் பங்கு வகிக்கிறது. அடுத்து, புதிய செய்திகளை கற்பது மட்டும் கல்வி என்று, நம்ம ஒரு புதுசாக ஒரு செய்தியை கற்பது மட்டும் கல்வி என்று, மனிதனின் உள்ளத்தில் புதைந்து கிடக்கும் நற்பண்புகளை வெளிக்கொண்டு வருவதும் அவனது வாழ்வில் சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதும் தான் கல்வியோட நோக்கங்களாகும். ஒரு மாணவனின் உள்ளத்தில் ஆசிரியர் விதைத்த விதை எவ்வாறு பயன் தந்தது என்பதை ஒரு நிகழ்வின் மூலம் அறியலாம். ஒரு மாணவனோட மனத்தை எப்படி ஒரு ஆசிரியர் மாற்றி இருக்கிறாரு அப்படிங்கிற இதை தான் நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். இப்போ அந்த காலத்துல எல்லாம் நம்ம எப்படின்னா ஆசிரியர் என்ன செய்வாங்க, பாடம் நடத்தும் பொழுது நம்ம வகுப்பறையில் மாணவர்கள் அமைதியாக முன்னாடி இருந்து கவனிப்போம். இப்போ உள்ள பள்ளிக்கல்வி முறையும் தெரியும், அப்போ உள்ளதையும் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. அப்போ வந்து நாம் இப்போ சொல்கிறது வந்து ஒரு சிற்றூர் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றியவர், அவருடைய இதை தான் இங்கே சொல்லியிருக்கு. அவர் வந்து ஒரு மாணவன்கிட்ட ஒரு பாடம் நடத்தும் போது அந்த அவன் சொன்ன கருத்து, அவர் சொன்ன கருத்தை வச்சு அவன் எப்படியெல்லாம் அவனோட மனம் இது பண்ணது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த இதில் பார்க்க போகிறோம்.
செய்யுள் வகுப்புகள் எனக்கு சுவையானவை, பிள்ளைகளுக்கு சுவையானவை. சில நேரங்களில் சில வரிகளை நெடுநேரம் விவரிக்க நேரும். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி என்பதையெல்லாம் சுலபமாக விளக்கிவிடலாம். அடுத்து உண்மையுமாய் இன்மையுமாய் என்பதையும் யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என்பதை விளக்குவதற்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஒரு சில வரிகளை நம்ம சீக்கிரம் விளக்கிடுவோம், சில வரிகளை ரொம்ப நேரம் நெடுநேரம் விவரிக்க நேரும். அதுபோல தான் நான் 4ஆம் 5ஆம் வகுப்புகளில் அதிகாரத்துக்கு இரண்டாக சில திருக்குறள் பாக்கள் வரும். அவ்வாறு வந்த ஒரு திருக்குறளுக்கு பொருள் கூற நான் சற்று திண்டாடியதும் கடைசியில் என்ன பண்ணேன், அது சிறப்பாக நிறைவேறியதும் ஒரு சுவையான நிகழ்ச்சியாகவும் இருக்கும். நான் வந்து பாடம் நடத்தும்போது சில திருக்குறளுக்கு திண்டாடி இருப்பேன், அதை நிறைவேற்றும் போது நான் ரொம்ப மகிழ்ச்சியானது ஒரு சுவையான நிகழ்ச்சியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தன்னோட கதையை சொல்கிறேன். நான் அப்போது ஒரு சிற்றூர் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வந்தேன். அதே ஊரில் ஒரு எளிய குடிசை வீட்டிலும் நான் என்னோட மனைவியோட வசித்து வந்தேன். அந்த நான் தங்கியிருந்த வீட்டுக்கு வந்து உள் தாழ்பால் கூட கிடையாது. நான் தங்கியிருக்கிற அந்த வீட்டில் வந்து ஒரு தாழ்பால் கூட கிடையாது. ஏன்னா ஒரு எளிய குடிசை வீடு. அடுத்து அதில் வந்து சாதிக்காய் பலகை தான் இருக்கும். அந்த கதவை வந்து வெறுமனை தான் சாத்தி வைப்போம். அது திறந்து கொள்ளாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நாற்காலியை வந்து அதன் கதவு ஓரத்தில் வச்சு அந்த நாற்காலியின் மேலே ஒரு நீர் நிறைந்த இரும்பு வாளியை தூக்கி முட்டு கொடுத்து வச்சுட்டு தான் நாங்கள் இரவில் உறங்குவோம். அடுத்து எனக்கு சம்பள நேரமாக இருந்தால் என்ன செய்வேன், அப்போ அந்த பணப்பையை என்னோட தலையணைக்கு அடியில் வச்சுக்கிட்டு நான் தூங்குவேன். ஏன்னா அப்போல்லாம் எப்படி இருக்கும் வீடுகள், கதவு சாத்தி இருக்கும், அதுக்கு தாழ்பால் கூட இருக்காது. அப்படின்னா அவரோட எளிமையான வாழ்க்கையை இதில் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நாள் காலையில் பள்ளி புறப்படும் முன்பு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருடைய 8 முழ வேட்டியை எப்படின்னா தும்பை போல துவைத்து, எப்படி சுத்தமாக அதை துவைச்சி மெலிதாக நீளம் போட்டு மூங்கில் கம்புகளுக்கு இடையே கட்டிய கொடி கயிற்றில் காய போட்டு விட்டு பள்ளிக்கு போகிறார். யார் அப்படின்னா ஆசிரியர் என்ன பண்ணுறாரு, அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க ஆசிரியர்கள், வேஷ்டி சட்டை தான் போடுவாங்க. அப்போ அவருடைய வேஷ்டி எப்படின்னா 8 முழம் கட்டுவாங்க. அப்போல்லாம் எட்டுனா 8 முழ வேஷ்டி கட்டுவார். அதை எப்படின்னா நல்லா துவைச்சி நீளம் போட்டு காய போட்டு கொடி கட்டில் காய போட்டுட்டு பள்ளிக்கு போகிறாரு. பள்ளிக்கு போயிட்டு வந்து பார்க்குறப்ப வாசலில் போட்டிருந்த வேஷ்டியை காணும், அந்த வேட்டியை காணும். சரி என்னவாயிற்று அப்படின்னு தெரியலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்ப அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த அவரோட பழகுற மக்கள்லாம் சொல்கிறாங்க ஆசிரியர்கிட்ட, வேட்டியை காணலைங்கிற செய்தி தெரிஞ்சு போனவுடனே பல பேர் என்ன பண்ணுறாங்க, பல மாதிரி ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. அப்போ ஒருத்தன் சொல்கிறாரு, சிகாமணி தான் எடுத்திருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க.
சிகாமணிங்கிறவர் யார் அப்படின்னாக்கா, இவர் குடியிருக்கிற வீட்டிற்கும் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறார். இவர் குடியிருந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணற்று பகுதியில் உள்ள தண்ணீர் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். அதை தான் அந்த பகுதியில் உள்ள மக்கள்லாம் வந்து எடுத்துக்கொண்டு முகந்து கொண்டு போவார்கள். அப்போ அந்த கிணற்றின் எளிய அழகையும் அதன் தீஞ்சுவை தண்ணீரையும் விவரிப்பதற்கு என்னட்ட இப்போ வரிகளே கிடையாது, பல வரிகள் எழுதணும் அப்படின்னு அதை பற்றி சொல்கிறாரு ஆசிரியர். அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அன்றைக்கு என்ன பண்ணார் அப்படின்னாக்கா, அந்த சிகாமணி அந்த இடத்துக்கு தண்ணி எடுக்க வந்திருக்கிறார். 6-7 குடங்கள் தண்ணி எடுப்பதற்காக பல முறை வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய வாசலை கடந்து போய்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக 10, 10:30 மணிக்கே என்ன பண்ணிடுவாங்க, கிராமத்தில் உள்ள ஆள்கள்லாம் வேலைக்கு போயிடுவாங்க. பெரும்பாலும் அங்கே கூலி ஆள் தான் வேலை பார்ப்பாங்க. அதனால அந்த பகுதியில் யாரும் இல்லை, இவர் மட்டும் அடிக்கடி அந்த பாதையில் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அப்படி போயிட்டு வந்திருக்கும் போது அந்த வேஷ்டியை யார், சிகாமணி தான் எடுத்திருப்பான் அப்படின்னு நிறைய பேர் உறுதியாக கூறுறாங்க. இருந்தாலும் இவர் என்ன பண்ணல, அவரை போய் உடனே சந்தேகப்பட்டு கேட்கல. இப்போ சிகாமணியோட தந்தைங்கிறவர் யாருன்னா பண்டுக்கிழவர். அவரை வந்து அடிக்கடி பார்த்துருக்குறாங்க. வேலை இல்லாத நேரங்களில் அவரும் எப்படி பண்ணுவார், ஒரு மாதிரி தான் ஏதாவது எடுக்கிறது பக்கத்து வீட்டில் உள்ள பொருளை. அப்போ சிகாமணியோட தந்தைக்கு இந்த பழக்கம், அடுத்தவங்க பொருளை எடுக்கிற பழக்கம் இருந்ததுனால அந்த சிகாமணிக்கு அந்த பழக்கம் வந்துச்சு, தொற்றி கொண்டது. அதனால அந்த ஊர்ல எல்லாரும் சொல்றது சரியா இருந்தது, இவன் தான் எடுத்திருப்பான் அப்படிங்கிற சொல்ற அந்த கணிப்பும் சரியா இருந்தது. இதெல்லாம் காதுல வாங்கிக்கிட்டு என்ன பண்றாரு இந்த ஆசிரியர், பள்ளிக்கு போயிடுறாரு. இந்த கிராமிய வாழ்வையெல்லாம் ஒரு காவியம் போல கற்றுக்கொண்டிருக்கிற காலம் தான் அவருடைய காலம். இதை மட்டும் என்ன பண்றாரு, ஞாபகத்துல வச்சுட்டு அவர் என்ன பண்ணிடுறாரு, போயிடுறாரு. இப்போ வகுப்பறைக்கு போறாரு. அங்க வகுப்பறையில என்னன்னா, இந்த சிகாமணியோட பையன் மகாதேவன், சிகாமணியோட மகன் வந்து அங்க படிக்கிறான். அவன் பேர் என்னன்னா சகாதேவன். அவர் வந்து என்னன்னா 4ஆம் வகுப்பு பயில்கிற மாணவன். அவன் எப்படி இருப்பான், ஒல்லியா சிவப்பா கொஞ்சம் உயரமாகவும் இருப்பான். இவர் மறுநாள் காலை விடுகிற வரையும் அந்த வேட்டியோட மர்மம் தெரியவே இல்லை. ஆனாலும் என்ன பண்ணிடுறாரு, வழக்கம் போல பள்ளிக்கூடத்துக்கு போறாரு, போய் வகுப்பு எடுக்கிறாரு. அன்னைக்கு அவர் பாடமாக நடத்துகிற பகுதி என்ன அப்படின்னா செய்யுள் பகுதி. செய்யுள் பகுதியில வந்து ஒரு திருக்குறள் வந்திருக்கு. அது என்னன்னா பண்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்திலேருந்து 2 குறள்கள் வந்திருக்கு. அந்த பண்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல வந்துள்ள குறள் என்ன அப்படின்னா, அன்புடைமை ஆன்ற குடி பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அப்படிங்கிற திருக்குறளை தான் அவர் நடத்துறாரு. அப்படி நடத்தும் போது அந்த குறள் நிதானமா படித்து காட்டி அதற்கு பொருள் சொல்ல போன போதுதான் அவருக்கு ஒரு பொறி தட்டுது. என்ன பொறி அப்படின்னாக்கா, அந்த அந்த வகுப்பறையில யார் படிக்கிறான், சிகாமணியோட மகன் சகாதேவன் படிக்கிறான். அதை அப்ப அவருக்கு அந்த ஞாபகம் வருது. அப்ப அவன் வந்து புண்படாம இருக்கணுங்கிறதுக்காக ஒரு பாடம் நடத்துறாரு. அந்த பொறி தான் அந்த நேரத்துல. அன்புடையவர்களாய் இருப்பதும் சிறந்த குடியில் பிறந்திருப்பதும் பண்புடைமை என்று சொல்லப்படும். இங்க பண்புடைமைனா என்ன அப்படின்னா, அவர்கள் அன்புடையவர்களா இருக்கணும், சிறந்த குடியில பிறந்திருக்கணும் அப்படின்னு சொல்றதுதான் இங்க பண்புடைமைன்னு சொல்லப்படும். இதுதான் அதனோட பொருள். இப்ப பண்புடைமைங்கிறது பொருள் என்ன, அன்புடையவர்களா இருக்கணும், சிறந்த குடியில பிறந்திருக்கணும். இதுல அன்புடைமையை வந்து மனம் ஒப்பியது. ஆனால் ஆன்ற குடிப்பிறத்தல் என்னமோ ஆழமாக வர நெருடுது. அன்புடைமை அப்படிங்கிறது எல்லார்ட்டையும் அன்புடமா இருக்கும். ஆன்ற குடினா சிறந்த குடியில பிறந்திருக்கணும். இதை வந்து ஆழமா நெருடுது. அந்த பகுதியை படிக்கும்போது சிறந்த குடியில் பிறப்பது என் கையிலா இருக்கிறது. இப்ப திருக்குறள்ல பொருள் சொல்லணும்னா எப்படி சொல்லணும்? சிறந்த குடியில் பிறப்பது என் கையிலா இருக்கிறது. நற்பண்பு இல்லாத பெற்றோருக்கு நான் மகனாக பிறந்திருக்க கூடும். அதனால் பிற நல்ல இலக்கணங்கள் பூண்டு நான் பண்புடையவனாக மாட்டேனா அப்படிங்கிற பொருள் சொல்ற மாதிரி திருவள்ளுவர் எவ்வளவு பெரிய ஞானி, அவர் இப்படிப்பட்ட பொருளில் அந்த குறளை படித்திருப்பார் இருக்காது அப்படின்னு இவர் தன்னோட மனசுக்குள்ளேயே சிந்திக்கிறாரு. அப்ப இந்த குறளுக்கு நாம எப்படி பொருள் சொல்லலாம் அப்படின்னு இவர் சிந்திக்கிறாரு. அப்படியானால் இந்த குறளுக்கு நான் என்ன பொருள் கூற முடியும் அப்படின்னு நினைக்கும் போது ஆன்ற குடி பிறத்தல் என்றால் சிறந்த குடி உன்னிடமிருந்து பிறக்க வேண்டும். ஆன்ற குடினா உன்னோட குடி வம்சம் வழி வந்து ஆன்ற குடியா இருக்க வேணாம், அந்த குடி உன்னிட்ட இருந்த பிறந்தால் போதும் அப்படின்னு அதை சொல்றாரு. அதை எப்படி சொல்றாரு அப்படின்னா, பொருளாக சொல்ல துணிந்தேன், அதற்காக அத்தொடரை ஆன்ற குடி பிறத்தல் என பொருள் கூறினேன். அந்த இதை என்ன சொல்றாரு அப்படின்னா ஆன்ற குடிப்பிறத்தல் அப்படின்னு பொருள் கூறினேன். சிகாமணியின் மகன் சகாதேவன் நான் பாடம் நடத்தும் போது அடிக்கடி என் கண்ணில் பட்டு கொண்டிருந்தான். அவன் என்னை கூர்ந்து நோக்குவதாகவே எனக்கு தோன்றியது. அதில் நான் உற்சாகம் கொண்டேன். தொடர்ந்து திருக்குறளுக்கு விளக்கம் சொன்னேன். அப்பன் திருடனாயிருக்கலாம், மகன் நல்லவனாய் இருப்பான். அவங்க அப்பனை சொல், திருடன் தான், அவன் பையனை சொல்லாதே, அவன் மிக நல்லவன் என்று உலகோர் பேசுவதை கேட்டிருக்கிறீர்கள் அல்லவா அப்படின்னு மாணவர்கிட்ட சொல்றாங்க. மாணவர்கள்லாம் என்ன பண்றாங்க, ஆமென அப்படின்னு சொல்ற போல எல்லாம் தலையாட்டுறாங்க. அப்ப தொடர்ந்து ஆசிரியர் விளக்கம் அளிக்கிறார். இதற்கு எதிராக இருப்பதும் உண்டு. அவனுடைய அப்பன் எவ்வளவு நல்லவன், இந்த பிள்ளை அவனுக்கு போய் பிறந்திருக்கிறதே. இப்ப ஒரு அப்பா வந்து நல்லவனா இருப்பான், அவனுடைய மகன் திருடனா இருப்பான். அப்ப என்ன சொல்லுவாங்க, அவனுடைய அப்பன் எப்படி நல்லா இருக்கிறான், இந்த பிள்ளை போய் அவனுக்கு பிறந்திருக்கிறது என்று மக்களும் கூறுவர். உங்கள் அப்பன் திருடனா, அவனுடைய அப்பனாகிய உன் பாட்டனும் திருடனா? அந்த பழக்கம் அத்தோடு முடியட்டும், உன்னிலிருந்து திருடாதவன் என ஒரு புதிய குடி உதிக்கட்டும். அப்ப ஒழுக்கம் இல்லாத பரம்பரையில் நீ வந்திருந்தாலும் ஒழுக்கத்தின் உறைவிடமாக நீ இருக்க வேண்டும். உன் குடியின் பழைய பெயரில் உள்ள இழிவுகள் எல்லாம் நீக்கி உன்னிலிருந்து என்ன செய்யற புதிய குடி பிறக்கட்டும். இதையே வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு, ஆன்ற குடி பிறத்தல் என்று கூறுகிறார். இந்த விளக்கத்தை எப்படி சொல்றாரு அப்படின்னாக்க, உன்னுடைய அப்பன் திருடனா இருந்திருக்கலாம், பாட்டன் திருடனா இருந்திருக்கலாம், அந்த பழைய குடியை நீ விட்டுட்டு புதிய குடியா பிறக்கட்டும், அதுவே ஆன்ற குடி பிறத்தல்னு இவர் விளக்கம் கூறுறாரு. இதை கேட்ட உடனே எப்படி இருக்குன்னா, முத்தாய்ப்பாக அன்புடையவனாக இருத்தலும் குடும்பத்தின் வசை நீங்குமாறு ஒரு புது தலைமுறை உன்னிடம் தொடங்குவதும் பண்புடைமை என்று சொல்லப்படும்னு அந்த திருக்குறளுக்கு ஒரு பொருள் கூறுறாரு. அவர் கூறி முடிப்பதற்குள் மதிய உணவு வேலைக்கான அந்த மணி அடிச்சிருது, எல்லாரும் போயிடுறாங்க. இவ்வளவையும் கூறிய போதும் சகாதேவனை நானும் என்னை சகாதேவனும் அடிக்கடி பார்த்துக்கிறாங்க. இந்த மாதிரி சொல்றப்ப ஆசிரியர் சொல்றப்ப சகாதேவனை வந்து ஆசிரியரும் ஆசிரியர் வந்து சகாதேவனையும் அடிக்கடி பார்த்து கொண்டார்கள். இப்ப இவர் சொன்னப்ப வேட்டி தொடர்பாக ஒரு சொல் கூட இவர் அதுல சொல்லவில்லை. இப்ப மதிய உணவிற்காக ஆசிரியரும் எங்க போறாரு? வீட்டுக்கு போறாரு. மனைவியார் தட்டெடுத்து வைத்து உணவு பரிமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் என்ன பண்றாரு? கை வைத்து பிசைய அதற்குள்ள வந்து என்ன பண்றான் அப்படின்னா, அந்த ஊரை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு பையன் வர்றான். அவன் யாரு அப்படின்னாக்கா அந்த சகாதேவனோட படிக்கிற பையன். அவன் வந்து வீட்டிற்குள்ள வர்றான். கைகள் ரெண்டையும் பின்னாடி கட்டியிருக்கிறான். என்னப்பா அப்படின்னு ஆசிரியர் கேட்கிறாரு. கிருஷ்ணமூர்த்தி பின்னால் கட்டியிருந்த கைகளை முன்னாடி கொண்டு வந்து அவருடைய வேட்டி இருக்குது. அடடே என்னப்பா அப்படின்னு வியப்பு அதிகரிக்க கேட்கிறாரு. என்னப்பா அப்படின்னு கேட்கிறாரு. சார், சகாதேவன் கொடுத்தான் சார், அவங்க அப்பா சிகாமணி தான் எடுத்து கொண்டு போய் அவங்க வீட்டில் இருவாச்சல்ல வச்சிருக்கிறான். சகாதேவனுக்கு அது தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு காத்தால நீங்க ஏதோ பாடம் நடத்துனீங்களாமே, அதை கேட்டு பள்ளிக்கூடம் விட்டு வந்தவன் என்னை கூப்பிட்டு இதை வாத்தியார் வேஷ்டி எங்க அப்பா தான் கொண்டாந்து இருக்கிறாங்க, நான் நேரடியாக கொண்டு போய் கொடுக்க வெக்கமா இருக்கு, நீ கொண்டு போய் கொடுத்துருன்னு சொல்லி என்னிட்டம் கொடுத்தான் சார் அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கிட்ட சகாதேவன் கொடுத்தான்னு சொல்லி கிருஷ்ணமூர்த்தி கொடுக்குறாரு. இதை பார்த்த உடனே ஆசிரியருக்கு அவ்வளோ மகிழ்ச்சி, ஒரே பூரிப்பு. வேட்டி கிடைத்த மகிழ்ச்சி மட்டும் கிடையாது, அது உண்மை இல்லை, அது வேறொரு மகிழ்ச்சி. எப்படின்னா இவர் சொன்ன அந்த பொருள்லேருந்து அவன் என்னவா மாறி இருக்கான், அன்னைக்கு ஒரு புதிய குடிப்பிறப்பிலேருந்து பிறந்து வந்தது போல அவனுடைய அவன் அப்பனோட தவறு யார் மூலமாக, மகன் மூலமாக நிறைவு பெற்றது அப்படிங்கிறத இவர் மகிழ்ச்சியா பூரிப்படைகிறாரு. நாற்றொன்று ஊன்றி நடப்பட்டதோர் உற்சாகம். நாற்று ஒன்று அப்படியே நட்டு நடப்பட்டது போல உற்சாகமா இருக்கிறாரு. அது சொல் எத்தனை சக்தி வாய்ந்தது என்பதை உணர்ந்து தூய மகிழ்ச்சி. அது காலந்தோறும் சிஷ்யனுக்கும் குருவுக்கும் மத்தியில் நிகழும் ஒரு சுக அனுபவம். ஒரு மாணவனை எப்படி திருத்தி அவனை நல்வழிக்கு கொண்டு வர்றது, அவன் மனம் எப்படி புண்படாம இருக்கிறதுங்கிறது யாருன்னா அந்த ஆசிரியருக்கு தெரிஞ்சிருக்கு. அது யாருக்குன்னா சிஷ்யனுக்கும் குருவுக்கும் உள்ள ஒரு சுக அனுபவம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அப்பாடா எல்லாம் நல்லபடியாக முடிந்தது அப்படிங்கிற வேலையில இவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு பிரச்சனை முளைக்குது. அந்த ஊர் மக்கள் இதெல்லாம் தெரிஞ்சிட்டு வந்து வாத்தியாரோட வேஷ்டியே அவன் திருவி இருக்கிறான், அவனுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் சேர்ந்து சொல்றாங்க. இதை வந்து ஆசிரியர் என்ன சொல்றாங்க, நீங்க அவருக்கு தண்டனை கொடுத்தா என்ன செய்வாங்க, 500 6000 அபராதம் போடுவாங்க, அவர் கையில பைசா இருக்காது. இப்ப வந்து சிகாமணியோட பையன் என்ன பண்ணியிருக்கான், அந்த வேஷ்டியை எடுத்துட்டு வந்து என்னட்ட கொடுத்துருக்கான். இப்ப சிகாமணி போய் என்ன செய்வான், அவனுடைய மகனை துன்புறுத்துவான். நான் நல்லது செஞ்சதுக்காக இந்த துன்பம் ஆண்டவன் எனக்கு கொடுத்துருக்கான்னு அவன் சிகாமணியோட பையன் மன வருத்தப்படும். அப்ப நாம என்ன செய்யலாம், இதை தோட விட்டுருங்க அப்படின்னு ஆசிரியர் சொல்றாரு. இது வந்து நல்லது கிடையாது. இதன் மூலமாக சிகாமணி திருந்தட்டும் அப்படின்னு. ஆனால் ஊர் மக்கள் இல்லை இல்லை அவனை கூப்பிட்டு நம்ம தண்டனை கொடுத்தே தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் அதை மறுக்கிறாரு. இதன் மூலமாக என்னென்னா அந்த பையன் குரு சொற்படி நடந்து அந்த வேஷ்டி எடுத்து கொண்டாந்து ஆசிரியர்கிட்ட கொடுத்துட்டான். சரி, நம்ம இது போய் நல்லதானே செஞ்சோம், இதுக்கு போய் நாம் என்ன பண்ணிட்டோம், நம்ம அப்பா நம்மளை போட்டு அடிக்கிறாங்கன்னு அந்த சிறுவன் வருந்தக்கூடும். அதனால் நான் என்ன பண்ணலை, இதை வந்து நான் பெருசு பண்ணலை. நீங்கள் அதையும் மீறி என்ன பண்ணுவீங்க, ஆசிரியரோட வேஷ்டியை சிகாமணி தான் திருடுனான்னு சொன்னாக்க நான் போய் என்ன சொல்லுவேன், நான் வந்து வேஷ்டி என்னோட வேஷ்டி திருடே போகலைன்னு நான் சொல்லிடுவேன் அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு. சொன்னோடனே என்ன பண்ணுறாங்க, மக்கள் எல்லாம் இதை உணர்ந்துக்கிட்டு போயிடுறாங்க. அதோடு எல்லாம் முடிந்தது. இதுலேருந்து யார் திருந்துறா அப்படின்னா சிகாமணியும் திருந்தியறான், சகாதேவனும் தப்பித்தோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வருது. இப்போ ஆன்ற குடிப்பிறத்தல் அப்படிங்கிற ஒரு திருக்குறளை வந்து எவ்வளவு விளக்கமாக சொன்னதுனால எவ்வளவு நன்மைகள் ஏற்பட்டிருக்குங்கிறத நீங்கள் இந்த கதைகள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ சிகாமணியை திருந்த வைக்கிறதும் அவனுடைய மகன் வந்து ஒரு புதிய குடிப்பிறப்பாக உருவாகிறதையும் இந்த கதை மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பாடத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. அடுத்த பாடமாக நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க வேற்றுமை பற்றி அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.